நிறைய பேர் கேட்குறாங்க, எது தான் சேஃபான டேஸ் அப்படின்னு. நிறைய பேர் நினைக்கிறது என்னென்னா, மென்சஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வர டேஸு தான் சேஃப் அப்படின்னு. அவர் என்ன திங்க் பண்ணுறதுன்னு ஒரு எக்ஸாம்பிள் மூலமாக சொல்கிறேன். ஒரு டெமோக்கோசரம் நான் வந்துட்டு ஒரு சாம்பிள் மந்த் எடுத்திருக்கேன். அது இப்போ ஃபஸ்ட்டு டே வந்துட்டு மென்சஸ் ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு 7 டே வரைக்கும் சப்போஸ் உங்களுக்கு மென்சஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டே சேஃப் செக்ஸ் பண்ணலாமா இல்லையா, அதுதான் நிறைய பேர் கேட்குறது. இந்த இமேஜ் கூட பாருங்க. இப்போ சேஃப் உங்களுக்கு மென்சஸ் ஸ்டார்ட் ஆகிறதுல ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அப்படின்னு 7 டேஸ்னு ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டே என்ன ஆகும், நெக்ஸ்ட் டே என்ன ஆகும்னு பார்த்தா 8th டே. அப்போ வந்துட்டு உங்களுக்கு 40 to 60% possibility இருக்குது ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு. அப்படின்னு கேட்டால் Safe days எங்கே அப்படின்னு கேட்டானாக்கா, மென்சஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வர டேஸ் அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்கிறேன் பாருங்க. இப்போ மென்சஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மென்சஸ் ஸ்டார்ட் ஆகி 7 டேஸ் ஆகுது. அதுக்கப்புறம் வர 3 டேஸ் செக்ஸ் பண்ணலாம். பட் சேஃபோ அப்படின்னு கேட்டால் 40 to 60% chances இருக்குது ப்ரெக்னென்ட் ஆகுறதுக்கு. அது விட்டால் கன்ஃபார்மாக ப்ரெக்னென்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிற டேஸு தான் 11 to 16. நீ பெஸ்ட்டு பேபி வேணும் அப்படின்னு கன்ஃபார்மானு சொல்கிறதுக்கு 15th. நீ அதை விட்டால் 17thும் சேஃப் தான். பட் அதுக்கும் 40 to 60% possibility இருக்குது ப்ரெக்னென்ட் ஆகுறதுக்கு. மோர் Safe days எப்படின்னு கேட்டானாக்கா, சேஃப் டேஸ்ன்னு சொல்கிறது இது மென்சஸ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வர டேஸ். 1 2 3 4 5 6 7 8 9 10 டேஸ் உங்களுக்கு சொல்லலாம் இந்த கலண்டர் மூலமாக. பட் இது எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு மந்த் கலண்டர் எடுத்தால் அதில் வந்துட்டு வர மென்சஸ் டேட்டு கரெக்டாக இருக்கணும். இப்போது ஃபஸ்ட்டுக்கு ஸ்டார்ட் ஆகின்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் நெக்ஸ்ட்டு மந்தும் உங்களுக்கு இதே மாதிரி ஒரு ரெகுலர் பீரியட் இருக்கணும். 1 to 29 இல்லைன்னா 1 to 28 அப்படின்னு ஒரு correct cycle of menses cycle இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இது சேஃபாக கண்டுபிடிக்க முடியும் எவ்வளோ நாள் முன்னாடின்றது. ஏன்னா இனி ஒன்று தெரியும் உங்களுக்கு, நாளைக்கு இப்போ மென்சஸ் ஸ்டார்ட் ஆகுறது அப்படின்னா இன்றைக்கி சேஃப் டே தான், எஸ்டர்டேயும் சேஃப் டேயாக இருந்தது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கால்குலேஷன் எடுக்கலாம். இதே மாதிரி மென்சஸ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு 10 டேஸ் உங்களுக்கு அப்ராக்சிமேட்லி யூஸ் பண்ணிக்கலாம். Thank you. Thank you for வாட்சிங் this video.